ஸ்தோத்திர பலிகள் ஆயிரம். எங்கோ கேட்ட பெயர் போல் இருக்கிறதா? இன்று பல கிறிஸ்தவர்களின் கைகளில் வேத புத்தகத்திற்கு இணையாக தவழ்ந்து கொண்டிருக்கும் புத்தகங்களில் இதுவும் ஒன்று. மற்ற மதத்தவர்கள் பயன்படுத்தும் நவமாடி புத்தகங்களைப் போல பேருந்துகளில் செல்லும் பொழுதோ அல்லது பொது இடங்களில் சற்று ஓய்வாக அமர்ந்திருக்கும் போதோ இப்பொழுது கிறிஸ்தவர்கள் இந்த புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்து விட்டார்கள். நம்முடைய தேவன் துதிக்கப்படத்தக்கவர் தான். முழு துதிகன மகிமைக்கு பாத்திரர் அவரே, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த துதியானது வேத புத்தகத்தின் படிப்பதின் மூலமாக தேவனுடைய மகத்துவங்களை அறிந்து நம்முடைய உள்ளத்திலிருந்து வருகிற அன்பு மற்றும் தேவன் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கும் இரட்சிப்பிற்காக நன்றி சொல்லும் துதியாக இருக்க வேண்டும். சங்கீதம் அதிகாரம் ஒன்பது வசனம் ஒன்றில் சங்கீதக்காரன் சொல்லுவது போல முழு இருதயத்தோடும் நம் தேவனை துதிக்க வேண்டும். இந்த உண்மையான துதியே தேவன் விரும்புகிறாரே தவிர இது போன்ற நவமாலி புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கும் துதியை தேவன் நிச்சயமாக விரும்ப மாட்டார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பிலிப்பியர் அதிகாரம் நான்கு வசனம் ஆறு. இந்த வசனத்தை ஆதாரமாக எடுத்துக்கொண்டு கள்ள தீர்க்கதரிசிகள் ஆதாரம் இல்லாமல் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று போதிக்கிறார்கள். ஸ்தோத்திரம் என்று நாம் தமிழில் மொழிபெயர்த்துள்ள வார்த்தைக்கு நன்றி என்று பொருள்படும். எங்கெல்லாம் தமிழ் வேதாகமத்தில் ஸ்தோத்திரம் என்ற வார்த்தை வருகிறதோ அங்கெல்லாம் thanks என்ற வார்த்தையை ஆங்கில வேதாகமத்தில் காணலாம். இப்பொழுது யோசித்து பாருங்கள், யாராவது எப்பொழுதாவது அர்த்தமில்லாமல் நன்றி நன்றி என்று சொல்லிக் கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்? இப்படித்தான் கள்ள ஊழியர்கள் அறியாமையில் உள்ள விசுவாசிகளை அல்லது புதிய விசுவாசிகளை கோமாளியாக்குகிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்திருக்கும் அதிசயங்களை அற்புதங்களை எண்ணி தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள், ஸ்தோத்திரியுங்கள், அதில் தவறில்லை. ஆனால் இது போன்ற நவமாலி புத்தகங்களை பயன்படுத்தாதீர்கள். தேவனை துதித்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொட்டும், பாடுகள் பிரச்சனைகள் பறந்தோடும் போன்ற தவறான உபதேசங்களின் விளைவே இது போன்ற புத்தகங்களின் வருகைக்கு காரணம். கிறிஸ்தவர்கள் இது போன்ற புத்தகங்களை படிப்பதை பார்க்கும் மற்றவர்கள், ஓஹோ, கிறிஸ்தவர்களுக்கும் இது போன்ற நவமாலி புத்தகங்கள் இருக்கின்றதோ, வேதத்தை தவிர நம்மை போல இது போன்ற புத்தகங்களையும் அவர்களும் படிக்க வேண்டும் போல என்று அவர்கள் எண்ணி எண்ண தோன்றும். ரோமர் அதிகாரம் பன்னெண்டு வசனம் ஒன்று. உண்மையான ஆராதனை என்றால் என்ன என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் சுட்டிக்காட்டுகிறார். நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ஆகவே நீங்கள் தேவனுக்கு உண்மையாகவே ஆராதனை செய்ய விரும்பினால் உங்கள் வாழ்க்கை சாட்சியுள்ளதாக மாறட்டும். அனுதின வாழ்க்கையில் பரிசுத்தம் மலரட்டும். தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும். சங்கீதம் அதிகாரம் நூத்தி முப்பத்தி ஒன்பது வசனங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு என்று சங்கீதக்காரன் தேவனை மன்றாடி கேட்டுக்கொண்டானே, அதுபோல நீங்களும் ஜெபத்தில் மன்றாடுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்கள் என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள். இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் பதிமூன்று வசனம் ஐந்து என்று கொரிந்தியர்களை எச்சரித்தாரே, அதுபோல உங்களையும் சோதித்து பாருங்கள். தேவன் தவறு என்று சுட்டிக்காட்டுகிற காரியங்களை விட்டு மனம் திரும்புங்கள். தேவனிடத்தில் நீங்கள் ஒப்புரவாகும் போது தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். இது போன்ற நவமாலை புத்தகங்களை படித்து உங்களுக்கு நீங்களே சாபத்தை தேடிக்கொள்ளாதீர்கள். தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.